நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். இன்றைய நாளில ஒரு எதிர்ச்சொல்ல பார்க்கலாங்க. இளைத்தல் எதிர்ச்சொல் கொழுத்தல். இங்கிலீஷில் லீன் ஆப்போசிட் பிளம். இளைத்தல், உடல் பருமன் குறைந்து மெலிந்த நிலையில் இருக்கிறது தான் வந்து என்னது இளைத்தல் அப்படிங்கிறது. உதாரணத்துக்கு குண்டா இருப்பாங்க, அவங்க எக்ஸசைஸ் பண்ணி என்ன பண்ணுவாங்க, உடல் இளைச்சிருப்பாங்க. கடின உழைப்பினால நிறைய நிறைய பேர்த்தோட உடல் பார்த்திங்கன்னா இளைத்ததாக இருக்கும். ஜீனாலஜி படி பரம்பரை பரம்பரையாக பார்த்திங்கன்னா ஒரு சிலர் குண்டாவே ஆக மாட்டாங்க, மெலிந்த நிலையில் ஒல்லியான நிலையில் காணப்படுவாங்க. வியாதியினால் ஒரு சிலருடைய உடல் பார்த்திங்கன்னா இளைச்சு காணப்படும். அடுத்தது கவலை, மனசுக்குள்ளார ஒரு கவலை இருக்குது, சரீரத்தில் ஒரு மன அழுத்தம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ ஆட்டோமேட்டிக்காக அவங்களோட உடல் இளைத்து காணப்படும். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா அதிக தூரம் பயணம் செஞ்சு வேலைக்கு போவாங்க, அலைச்சலாகவே இருப்பாங்க. அப்போ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா உடல் ஏறவே ஏறாது, இளைத்தே காணப்படுவாங்க. இதுதான் உடல் இளைப்புக்கு சொல்கிறது. வேதாகம அடிப்படையில் பார்த்திங்கன்னா உடல் சோர்வு, அடுத்தது ஆவிக்குரிய வாழ்வில் தளர்ச்சி அல்லது களைப்பு அப்படிங்கிறது அர்த்தம். அதாவது உதாரணத்துக்கு பிரசங்கி 12:12 வாசிக்கிறோம், அதிக படிப்பு உடலுக்கு இளைப்பு. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா படிச்சுக்கிட்டே இருப்பாங்க, ஓயாமல் படிச்சுக்கிட்டே இருப்பாங்க, வேலை வேலைன்னு ஓடிக்கிட்டே இருப்பாங்க. தன்னுடைய சரீரத்தை குறித்து எந்த கவலைப்பட மாட்டாங்க, நேரத்துக்கு சாப்பிட மாட்டாங்க, நேரத்துக்கு தூங்க மாட்டாங்க. அதனால் என்ன ஆகும், அவங்களோட உடல் இளைத்து காணப்படுகிறது. அதுதான் அதிக படிப்பு உடலுக்கு இளைப்புன்னு சொல்லி வேதாகமம் சொல்லுகிறது. யோவான் 4:6 இயேசு கிறிஸ்து அதிக பிரயாணத்தினால் களைப்படைந்தவராய் சோர்ந்து என்ன பண்ணாரு, சமாரியாவில் உள்ள கிணற்று அருகே உட்கார்ந்தார் சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். அதிக பிரயாணம், இன்னைக்கு தான் நம்ம பஸ்ஸு காரு ஃப்ளைட்டுன்னெல்லாம் போயிட்டுருக்கோம். அன்றைக்கு நடந்து போனாங்க, கழுதியில் போனாங்க. இப்படி போகிற அதிக பிரயாண தூரத்தினால இயேசு கிறிஸ்து களைப்படைந்தவராய் சோர்ந்திருந்தார். அடுத்தது பார்த்திங்கன்னா ஆவிக்குரிய தளர்ச்சியினால சோர்வில் இருக்கிறவங்களுக்கு வேதவசனம் சொல்லுது, ஏசாயா 50:4 இளைப்படைந்தவனுக்கு சமயத்திற்கேற்ற வார்த்தை சொல்லும்படிக்கு கல்விமானின் நாவை எனக்கு தந்தருளினார் சொல்லி நம்ம வாசிக்கிறோம். அதாவது ஒருத்தர் சோர்ந்து போய் இருப்பாங்க, அவங்கள போய் நம்ம பார்த்து என்னது இன்னுமா சோர்வாக இருக்கிறீங்கன்னு கேட்காம, சோர்ந்து போகாதீங்க, ஏசப்பா உங்களோட இருக்கிறாங்க, இந்த சோர்வுலேருந்து உங்களுக்கு விடுதலை தருவாங்க, கவலைப்படாதீங்க, இந்த சூழ்நிலையிலேருந்து ஆண்டவர் உங்களுக்கு விடுதலை தருவாங்க, இந்த வியாதியிலேருந்து ஆண்டவர் உங்களுக்கு சுகம் தருவாங்கன்னு சொல்லி நீங்கள் அந்த நேரத்தில் சமயத்திற்கேற்ற வார்த்தை சொல்கிறீங்க பார்த்தீங்களா, அதுதான் உங்களுக்கு இளைப்படைந்தவனத்துக்கு சமயத்திற்கேற்ற வார்த்தை சொல்லுவது. அப்போ அந்த ஆறுதலான வார்த்தையை, தேறுதலான வார்த்தையை அவங்க கேட்கும் பொழுது அவங்களுக்குள்ள ஒரு மனதில் சமாதானம் வரும். அப்போ நம்முடைய வாழ்க்கையில் இளைத்த நேரங்களில், கஷ்டப்பட்ட நேரங்களில், சோர்வான நேரங்களில் ஆண்டவருடைய வார்த்தையை நம்ம பிடித்து கொள்ளும் பொழுது நமக்கு என்ன ஆகுதுங்க, ஆசீர்வாதம் வருது, ஆண்டவருடைய பலன் வருகிறது, ஆண்டவருடைய சுகம் வருகிறது. அதுதான் யோபு 4:3 வாசிக்கிறோம், நீர் அநேகருக்கு புத்தி சொல்லி இளைத்த கைகளை திடப்படுத்தினீர் சொல்லி யோபுவை பார்த்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறாங்க. அப்போ நம்ம பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு, நமக்கு தெரிஞ்சவங்க யாராவது சோர்ந்து போயிருந்தாங்க, இளைப்படைந்து இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க இடத்துல போய் நீங்கள் ஆறுதல் சொல்லி தேறுதல் சொல்லி அவங்கள பலப்படுத்துங்க. அது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். அவங்களுக்கு அது வந்து அந்த இடத்துலேருந்து அவங்கள தூக்கி விட்டு அடுத்த கட்டத்திற்கு செல்லும்படியாக ஆண்டவர் உதவி செய்வார். அப்போ நம்முடைய வாழ்க்கையில் இளைப்படைந்த நேரங்களில் கர்த்தரை தேடும் பொழுது நமக்கு ஆண்டவர் பலன் கொடுத்து சோர்வான நேரத்தில் தூக்கி விடுகிறவராக இருக்கிறார். அடுத்தது பார்த்தீங்கன்னா இளைத்தலுக்கு என்னன்னு பார்த்தாங்க, கொழுத்தல். கொழுத்தல் அப்படின்னா மீனிங் செழிப்பு, பருமன், குண்டு அப்படிம்பாங்க. உதாரணத்துக்கு குழந்தைகள் எத்தனையோ குழந்தைகள் பார்த்தீங்கன்னா நல்லா புஷ்டியாக இருக்கும், கொழு கொழுன்னு இருக்கும். பார்க்குற கண்ணங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா சப்பியாக இருக்கும். அப்போ பார்க்குறப்பே பார்த்தா குழந்தைங்களை பார்த்தோன்னே அட தூக்கி கொஞ்சலாம் போல் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க கொழு கொழுன்னு இருக்கிற குழந்தைகள். அடுத்த அனிமல், சில பெட் அனிமல் வளர்த்துறாங்க வீட்டில். அவங்க நல்ல ஒரு போஷாக்கான உணவு கொடுத்து வளர்த்தும் பொழுது அது என்ன ஆகுதுன்னா அது வளர்ந்து கொழு கொழு கொழுன்னு இருக்கும். அடுத்து கொழுத்த லாபம். ஒருத்தர் பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு லாபம் வந்துச்சுன்னா பரவாயில்லையே இந்த தடவை உனக்கு கொழுத்த லாபம் வந்துருச்சேன்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். அடுத்தது கொழுத்த எண்ணெய், நல்ல ஒரு கொழுப்பான எண்ணெய், நல்ல கொழுப்புள்ள எண்ணெய்களை சாப்பிடும்பொழுது நமக்கு உடலுக்கு ஆரோக்கியமாக இருக்கும். அப்போ அதை கொழுத்தல் அப்படின்னா ஊட்டச்சத்துக்கள் நிறைந்தது அப்படின்னு அர்த்தம். இதுக்கு வேதாகம அடிப்படையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், லேவியராகமம் எடுத்து படிச்சிங்கன்னா ஆண்டவராகிய கர்த்தருக்கு நம்ம அவங்கெல்லாம் வந்து அந்த பழைய ஏற்பாட்டில் பலியிடுவதற்கு கொழுத்த கன்றுகளை, எந்த பழுதும் இல்லாத கொழுத்து கன்றுகளை என்ன பண்ணாங்க, அடித்து பலியிட்டனர் சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். அதைத்தான் புதிய ஏற்பாட்டில் லூக்கா 15:23 இளைய குமாரன் தன் தகப்பனுடைய சொத்துக்களை பிரித்து கொண்டு அவர் போய் துன்மார்க்கமாய் ஜீவியம் பண்ணி அதெல்லாம் இழந்து போய் மனம் திரும்பி அவங்க அப்பாவை தேடி வரும் பொழுது தகப்பன் வந்து என்ன இளைய குமாரன் ஏற்றுக்கொண்டாரு. அதனுடைய சந்தோஷத்துக்காக அவர் என்ன பண்றாரு, கொழுத்த கன்றை அடித்து விருந்து செய்தார் அப்படின்னு சொல்லி லூக்கா 15:23 நம்ம வாசிக்கிறோங்க. அப்ப விருந்துக்கு அடையாளமா கொழுத்த கன்றுகளை சொல்லலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா சங்கீதம் 119:70 இருதயம் கொழுப்பு நிறைந்ததாக இருப்பதால், அதாவது கொழுத்ததா இருப்பதால் கர்த்தருடைய வார்த்தை கேட்காமல் காதை அடைத்து கண்களை மூடிக்கொள்கின்றன்னு சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். இதே ஏசாயா 6:10 நம்ம வாசிக்கிறோம். அதாவது நம்ம ஒரு சூழ்நிலையில ரொம்ப, அதாவது எந்த இடத்துலையும் நம்ம தூக்கி விட முடியாத நிலையில கஷ்டப்பட்ட நிலையில இருக்கும் பொழுது ஆண்டவர் உண்மையா தேடி இருப்போம். வேதத்தை படிப்போம், ஜெபிப்போம், ஆண்டவரை பிடிச்சு கொள்வோம், துதிப்போம். எந்த நேரமும் இயேசுவே எனக்கு உதவி செய்யுங்க, இயேசுவே என்னை காப்பாத்துங்க, இயேசுவே என்னை தூக்கி விடுங்கன்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் ஜெபிச்சு ஜெபிச்சு ஆண்டவர் இரக்கமுள்ளவராக இருந்து என்ன பண்ணுவார், அந்த இடத்துல இருந்து நம்மளை தூக்கி எடுத்து ஒரு உயர்ந்த இடத்துக்கு கொண்டு வந்துவார். அந்த உயர்ந்த இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய கமிட்மெண்ட்ஸ் ஆயிரும், ஆட்டோமேட்டிக்காக ஆண்டவரை விட்டு விலகிடுவாங்க. அப்போ விலகும் பொழுது என்ன ஆகும், வேதத்தை படிக்க மாட்டாங்க, ஜெபிக்க மாட்டாங்க, ஆலயத்துக்கு போக மாட்டாங்க, வேலை என்னுடைய கமிட்மெண்ட் நிறையா இருக்குது, நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, இருதயத்தில் ஒரு கொழுத்த நிலையில் இருக்கும் பொழுது அவங்களால என்ன பண்ண முடியல, ஆண்டவரை தேட முடியல, ஆண்டவருடைய சத்தத்தை கேட்க முடியாததுனால அவர்கள் கண்கள் என்ன ஆகுதா? மூடிக்கொள்ளுதுதான், காது கேட்காது இருக்குதுன்னு தான் இதனுடைய அர்த்தம். அப்ப எந்த சூழ்நிலையும் நம்ம கர்த்தருடைய வார்த்தை கேட்கிறவங்களா இருக்கணும், அவருடைய சத்தத்தை கேட்டு கீழ்ப்படுகிறவங்களா இருக்கணும். தாழ்வில் இருக்கும்போது மட்டுமல்ல, உயர்வில் இருக்கும்போது கர்த்தரை நம்ம தேடும் பொழுது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். அதை தாங்க நம்ம வாசிக்கிறோம். மல்கியா 4:2 அவருடைய நாமத்திற்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் உங்களை கொழுத்த கன்றுகளைப் போல வளரச் செய்வார் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். அவருடைய நாமத்துக்கு பயந்திருக்கிற நாம் கொழுத்த கன்றுகளைப் போல வளருவோம் அப்படிங்கிற வசனம் இருக்குங்க. அப்ப நம்ம ஆண்டவருடைய நாமத்துக்கு பயந்திருக்கும் பொழுது நம்ம கொழுத்த கன்றுகளைப் போல வளருவோம். அப்ப நம்ம என்ன பண்ணணுங்க? இளைத்திருக்கிற நேரத்துல, சோர்வா இருக்கிற நேரத்துல கர்த்தருடைய வார்த்தையை பிடிச்சு கொள்ளணும், அவரையே நம்பணும். அவருடைய வார்த்தையை சார்ந்து கொள்ளும் பொழுது நம்முடைய வாழ்வில் அந்த இளைத்த காரியத்திலிருந்து வெளியே வர முடியும். அதே நேரத்துல நம்முடைய வாழ்வை ஆண்டவர் தூக்கி எடுத்ததுக்கு அப்புறம், நல்ல உயர்வுக்கு வந்ததுக்கு அப்புறம் ஆண்டவரை மறக்காமல் இருக்கும் பொழுது இன்னும் நம்முடைய வாழ்வு அடுத்த கட்டத்துக்கு நேராக நகரும், ஆசீர்வாதத்தை நம்ம பெற்றுக்கொள்ளலாங்க. அப்ப இந்த நாளை நம்ம ஒப்பு கொடுக்கலாம். ஒருவேளை இந்த சூழ்நிலை, உயர்வான அந்த சூழ்நிலையில ஆண்டவரை நீங்க தேடாம இருந்தீங்கன்னா, ஏசப்பா என்னை மன்னிச்சிடுங்க, இனிமேல் எப்பொழுதும் உங்களை தேடுவேன் ஆண்டவரே. கஷ்டமான சூழ்நிலை மாத்திரமல்ல, சந்தோஷமான சூழ்நிலையில ஆண்டவரை, தாழ்வா இருந்த நேரத்துல அல்ல, உயர்ந்த நேரத்திலையும் உங்களை நான் தேடுவேன்னு சொல்லி ஆண்டவருடைய சமூகத்தில் நாம ஒப்பு கொடுக்கலாங்க. ஜெபம் செய்வோம். ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த நாளில கூட ஒரு எதிர்ச்சொல்லை பார்க்க கிருபை பாராட்டினீங்க, நன்றி ஆண்டவரே. இளைத்தலுக்கு எதிர்ச்சொல் கொழுத்தல் என்று பார்த்தோம் ஆண்டவரே. எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா இளைத்த காரியங்கள் எல்லாம் எங்களை விட்டு அகற்றி போடுங்க தகப்பனே. உடல் சோர்வுகளை அகற்றி போடுங்க. மனதில் இருக்கிற சோர்வுகளை எல்லாம் இயேசுவின் நாமத்தில் அகற்றி போடுங்கப்பா. உங்க கரத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். நீங்க ஆளுகை செய்யுங்க, ஆசீர்வதிங்கப்பா. எங்களுக்குள் காணப்படுகிற எல்லா ஆண்டவரே கொழுத்த, அதாவது இருதயத்தில் இருக்கிற எல்லா மேட்டுமை எண்ணங்களை எடுத்து போடுங்க ஆண்டவரே. எங்களுக்குள்ள ஆண்டவரே உங்க சமூகத்துல தாழ்த்தி ஆண்டவர் எங்களை பணிந்து கொள்ளுகிற இருதயத்தை எங்களுக்கு கொடுத்து ஆசீர்வதிப்பீராகப்பா. அதே நேரத்துல உங்க நாமத்துக்கு பயந்திருக்கிற எங்கள் மேல ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கை கொழுத்த கன்றுகளைப் போல வளரும்படியாக கிருபை பாராட்டியிருக்கீங்க ஆண்டவர். உங்க நாமத்துக்கு நாங்க பயந்து எப்போது நடக்க கிருபை செய்யுங்க ஆண்டவரே. உங்க சமூகத்துல எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். எங்கள் வாழ்வை உங்க சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். எங்கள் குடும்ப வாழ்வை உங்க சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, ஆளுகை செய்து ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே எங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.